ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சண்டே, வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு திட உரம் தான் வியூவர்ஸ் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், நேற்று வந்து அந்தி மந்தார மொத்தம் 5 6 பூ பூத்தாக. இன்றைக்கி இங்கே பாருங்கள், இந்த 3 பூவுமே பூக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பிங்க் கலர் வந்துச்சு வியூவர்ஸ். இதில் தான் என்ன கலர்னு சொல்லி பார்க்க ஆவலாக இருக்கேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு ரெயின் லில்லி மொட்டு இருக்குது. இது நாளைக்கு மலர்ந்துருன்னு நினைக்கேன். மொட்டு வந்ததே பார்க்கல, திடீர்னு பார்த்தா மொட்டு இருக்குது. முந்தானத்து சாயங்காலம் லைட்டாக மழைத்துளி விழுந்துச்சு. விழுந்தோடனே மழைத்துளி வந்தோடனே அது பேரே ரெயின் லில்லிங்கிறனால மழைத்துளி பட்டோடனே வந்துடுறாங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி விவசாயம் இந்த வெண்டைக்காய் செடியில் நேற்று ஒரு வெண்டைக்காய் பறித்தேன். இன்னைக்கு காலையிலே பறிச்சிட்டேன். நேற்று கூட இல்லை, இன்னைக்கு காலையில் தண்ணி ஊற்றும் போது ஒன்று பறித்தேன். இப்போ இது வந்து குட்டை ரகம் உங்களுக்கு இவ்வளோ தான் வருது. இதுக்கு மேலே போனால் என்ன செஞ்சிருது, முத்திடுது. இது இந்த இதில் வாங்கினது தான், ஆன்லைனில் ஒரு சகோதரிகிட்ட வாங்கினது தான். இது அரைக்கீரை பறிக்க நினச்சேன், நேற்றே பறிக்க நினச்சேன். மரத்தை இங்கே பாருங்க, இது வைக்க ஆரம்பிக்க போகிறாங்க. விதை வைக்க போகுது. இதை நாளைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். இந்த தண்டு, இந்த தண்டுக்கீரை ஒன்று சிகப்பு ஒன்று வருது பாருங்க, இதையும் எடுக்கணும். இன்றைக்கி என்ன உரம் கொடுக்க போகிறோன்னா சாம்பல் சத்து தான் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். இது வந்து எல்லா இலை தழைகளையும் என்ன செஞ்சது, நல்லா எரித்து இது பண்ணது. இது வந்து தக்காளி செடிக்கு, இந்த சுண்டைக்காய் செடியிலையும் காய் வரப்போகுது பாருங்க. இதுக்கெல்லாம் காய் நல்லா திரட்சியாக வர்றதுக்கு வெண்டைக்காய் செடிக்கு இதெல்லாம் நம்ம கொடுத்து விட்டோம்னா சரி, நல்லா காய்கள் வந்து திரட்சியாக வரும். இந்த பாருங்க, நிறைய மொட்டு விட்டு பூ பூத்துருச்சு பாருங்க, அவ்வளவு நான் காய் ஆயிரும். நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து சாம்பல் சத்துனாக்கும் தலைச்சத்து, மணிச்சத்து, பாஸ்பரஸ் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா எல்லா இலைத்தழைகளையும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கோம்ல. இது வந்து காய்கறி கழிவு கொடுத்தா எவ்வளோ நல்ல ஒரு உரமோ, இயற்கை உரமோ, அதே மாதிரி தான் இந்த சாம்பலையும் கொடுக்குறது. ஏன்னா அதை நம்ம அப்படியே மக்க வச்சும் கொடுக்கலாம், இல்லைனாக்கும் இப்படி எரித்து காய போட்டு இந்த இலைத்தழைகள் இதெல்லாம் சும்மா வர இந்த இலையெல்லாம் சும்மா விட மாட்டேன் நான். நல்லா காஞ்சிச்சுனாக்கும் ஒரு ஓரத்தில் ஒரு தட்டில் வச்சு என்ன செஞ்சிடறது, எரிச்சிருது. நான் முன்னாடியே ஒரு வீடியோ சாம்பல் எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். என்னென்னா வீட்டில் நமக்கு சாம்பல் ரெடி பண்ணோம்னா 2-3 சிரட்டையை கூட எரித்து அதை கூட என்ன செஞ்சு விடலாம், நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம் சாம்பலுக்கு. அதை போட்டாலுமே செடி என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். இந்த சொடக்கு தக்காளியும் கொஞ்சம் பழுத்தது கிடக்கு பஸ்.
இந்த பாருங்கள், நல்லா மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள் பழம். இந்த மஞ்சள் கலர் இருக்க பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இன்றைக்கி அதுவாக விழுகலை. மற்றது எல்லாமே ஓரளவுக்கு காயாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். பழுத்தாலே அதுவாகவே என்ன செஞ்சிருவாங்க, கீழே உதிர்ந்துருவாங்க. இந்த ஒன்று தான் நல்லா இதாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. இந்த சாம்பலை அடி உரமாக கொடுக்கணுங்க தேவையில்லை. வருஷம் தண்ணியில் கலந்து என்ன செஞ்சு விட்டுடலாம், அடியில் வந்து தண்ணியாகவும் ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விடும் போது நல்லா செடி வந்து நல்லா சிறப்பாக வந்துடும். இப்போ ஒரு ரோஸுமே இருக்குது. அதே இப்போ என்ன செய்வோம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிருக்காங்க பாருங்கள். இந்த ரோஸ் மட்டும் டெய்லி டெய்லி ஒன்று ஒன்று பூத்துடுறாங்க. இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஒரு ரோஸ் ஒன்று பறிச்சாச்சு. ஒரு காராமணியுமே நல்லா இதாயிருச்சு. வெண்டைக்காயும் 2 வெண்டைக்காய் அந்த அங்கே பறித்து ஜன்னலே வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு சொடக்கு தக்காளி இந்த பக்கத்து வீட்டிலேருந்து வர்றதுல அந்த மரத்துலேருந்து 3 காய் பறிச்சு வச்சுருக்கேன். முருங்கை மரம், முருங்கைக்காய். அப்புறம் வேறு யாராலும் பறிச்சுட்டு தான் போவாங்க. அந்த வீட்டில் ஆள் இல்லைனால எல்லாருமே பறிச்சுக்கிடுவோம். ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டு தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.